தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட நன்கொடை விபரங்களை தர மறுக்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் தலைமை தபால் நிலையம் முன்பு மத்திய அரசை கண்டித்தும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட நன்கொடை விவரங்களை தர மறுத்த பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சின்னசாமி, மாமன்ற உறுப்பினர் ஸ்டீபன் பாபு, இலக்கிய அணி அமைப்பாளர் பாண்டியன், நகர அவைத் தலைவர் வெங்கடேஷ், மாவட்ட கவுன்சிலர் மலைக்கொழுந்து முனியப்பன் மற்றும் காங்கிரஸ் கட்சி சார்ந்த நிர்வாகிகள், மாவட்ட நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஸ்டேட் வங்கியை வெளியிடு. பிஜேபி கட்சிக்கு பணம் கொடுத்தவர் பட்டியலை வெளியிடு, வெளியிடு. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. ஸ்டேட் வங்கியை, ஸ்டேட் வங்கியை. என்னாச்சு, என்னாச்சு, அண்ணாச்சு, அண்ணாச்சு? 6500 கோடிக்கு பட்டியல் என்னாச்சு? மறைக்காதே, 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 மறைக்காதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். ஓட ஓட விரட்டிடுவோம். அண்ணாச்சி, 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 மோடி அண்ணாச்சி, மோடி அண்ணாச்சி.